Shirdi Saibaba அவருடைய வாழ்க்கையில் நிகழ்த்தின ஒரு விஷயத்தை பற்றினது. அவருடைய இறுதி ஜீவசமாதிக்கு முன்பு நடந்த நிகழ்வை பற்றி நம்ம பேச போகிறோம். சாய் அப்படிங்கிற அந்த அந்த சொல்லே கூட வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. ஷிரடி சாய்பாபா அவர்கள் தன்னுடைய இறுதி காலத்தை நெருங்கியதையொட்டி அவர் ஒரு விஷயம் வந்து செய்தார். அது வந்து எண்கள் சார்ந்த ஒரு விஷயமாகவும் இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்து தன்னுடைய பக்தையான லக்ஷ்மிபாய் அவர்களுக்கு ஆசிகள் வழங்க விரும்பினார். லக்ஷ்மிபாய் அவர்களுக்கு இவர் வந்து ஆசீர்வாதம் வழங்கும் பொழுது ஏன் அந்த ஒன்பது நாணயங்களை அவர் கொடுக்கணும்? இன்றைக்கு வரைக்கும் ஷீரடி போகிறவங்க அந்த ஒன்பது நாணயங்களையும் வந்து அவங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த அவங்களுடைய இடத்திற்கு போய் அந்த நாணயங்களை நம்ம வந்து தரிசிக்கலாம். ஸோ இந்த ஒன்பதாம் எண் அந்த அளவுக்கு ஒரு சிறப்புகள் வாய்ந்தது. இதை ஷீரடி சாய்பாபா அவ்வளோ பெரிய மகான் தன்னுடைய வாழ்க்கையில் குறிப்பால் தன்னுடைய பக் பக்தைக்கு உணர்த்தி சென்றார். சாய்ராவ் நியூமராலஜி நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான பதிவாக இருக்க போகுது. அதுவும் ஷீரடி சாய்பாபா அவருடைய வாழ்க்கையில் நிகழ்த்தின ஒரு விஷயத்தை பற்றினது. அவருடைய இறுதி ஜீவசமாதிக்கு முன்பு நடந்த நிகழ்வை பற்றி நம்ம பேச போகிறோம். இதற்கும் எண்கணிதத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழலாம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். எண்கள் அப்படிங்கிறது நிறைய நேரங்களில் நம்மளோட பேசக்கூடிய ஒன்று. மனித வாழ்க்கைக்கு அது மிகவும் பயன் தரக்கூடியது அப்படிங்கிறதை உணர்ந்தே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள், முன்பு கணித துறையில் மா மேதைகளாக இருந்தவர்களும் இதை ஏற்றுக்கொண்டு தான் இருந்தாங்க. நம்ம ஏற்கனவே எப்போதுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லி பதிவுக்குள்ளார போகிறேன். யாருக்கெல்லாம் அவர்களுடைய பெயர் பொருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவங்க எல்லாமே உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இதை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் உங்களுக்கான இலவச பொது பலன்கள் தருவேன். அப்படி அனுப்பும் பொழுது நம்ம சாய்ரா நியூமராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்புங்க. அதே போல் உங்களுடைய வியாபார பெயர் ஏதாவது இருந்தால் அதையுமே சேர்த்து அனுப்புங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற தகவல் வரைக்கும் மட்டும் நான் அனுப்பிவிடுவேன். பொருந்தலைனா என்ன செய்யணுங்கிற தகவல்களும் அதில் நான் சேர்த்து சொல்லுவேன். அதே போல் குழந்தைக்கு யாராச்சும் பேர் வச்சுருந்தீங்கனாலும் நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையா அவங்க பிறந்த தேதிக்குங்கிற தகவல்களை சொல்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட இந்த உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பும்போது மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில்களை நான் தரேன். இப்போ பதிவுக்குள்ளார போகலாம்.
எண்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது. அது வந்து மனிதர்களுக்காகட்டும் ஞானிகளுக்காகட்டும் எல்லாருக்குமே பொதுவானது. அதுலேயும் ஒரு சில எண்கள் வந்து ஒரு ரொம்ப புனிதத்தன்மை வாய்ந்தது. இன்னைக்கு வரைக்கும் வந்து நூற்றி எட்டு மணி மாலைகளை நம்ம வந்து ஜபத்திற்கு பயன்படுத்துகிறோம். அதே போல் நூற்றி எட்டு செதற தேங்காய் வந்து விநாயகருக்கு உடைக்கிறாங்க. ஏன் வந்து இந்த வேண்டுதல்களில் இந்த எண்களை புகுத்துறாங்க அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும். அதே போல் ஒரு மண்டல காலம் அப்படிங்கிறத நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இந்த எண்கள் அனைத்திற்குமே வந்து ஒரு காரண காரியம் நிச்சயம் வந்து பலன் தரக்கூடிய காரியம் காரணம்ங்கிறது இருக்கவே செய்யுது. ஷிரடி சாய்பாபா அவர்கள் வந்து தன் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் ஒவ்வொரு விஷயத்தையும் குறிப்பால் தான் உணர்த்தியிருக்கார். எப்போதுமே வந்து அவர் வந்து நேரடியாக சொல்வா சொல்லாமல் நிறைய விஷயங்களை குறிப்பால் உணர்த்தியே அவர் வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு புரிய வச்சிருக்காங்க. அது வந்து சித்தர்களுக்கே உரி உரித்தானது. அவரும் அது வந்து ஒரு சூஃபிசம் சார்ந்த மௌலானா சாயாக அவர் வாழ்ந்தார். இதில் சாய் அப்படிங்கிற அந்த அந்த சொல்லே கூட வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. இப்போ நம்மளுடைய தமிழ் மொழியில் நம்ம வந்து திரு அப்படின்னு ஒரு அடைமொழி கொடுக்குறோம் இல்லையா, உயர் திரு, திரு, அது மாதிரியான ஒரு அடைமொழி தான் சாய் அப்படிங்கிறது. முதன் முதல்ல அவர் வந்து அந்த சாய்பாபா வாழ்ந்த அந்த ஷீரடி கிராமத்திற்கு விசிட் பண்ணும்போது அந்த கிராமத்தில் காலடி எடுத்து வைக்கும் பொழுது அவருடைய தலைமை சீடராக பின்பு அறியப்பட்ட மகல்சபதி வந்து அவரை வந்து ஆவோ சாய் அப்படின்னு சொல்லி வரவேற்பார். அந்த கிராமத்துக்குள்ளார வரவேற்பார். ஸோ அந்த முதல் முதல்ல அவர் சொன்ன வார்த்தையே அவருக்கான பெயராக அமைந்து விட்டது. சாய் அப்படின்னா பெரிய மனிதர், மாமனிதர், உயர்ந்த மனிதன் அப்படிங்கக்கூடிய பொருள் தரக்கூடியது. அது ஒரு அடைமொழியாக நம்ம வந்து அதை எடுத்துக்கணும். அந்த சாய் அப்படிங்கிற அந்த சப்தத்தின் அளவு, அந்த எழுத்துக்களின் அளவு வந்து எண்கணித ரீதியாக ஐந்தாம் எண். அது எப்படி வந்து சித்தர்கள் தங்களுக்கு வேண்டியதை நிகழ்த்தி கொள்வார்கள், அது பின்பு அனைத்து மக்களுக்கும் பயன் தரக்கூடிய வகையில் அமையும் அப்படிங்கிறது நம்ம நிதர்சனமான உண்மையாக நிகழ்காலத்திலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் சாய்பாபா பொறுத்த அளவுக்கு இந்த பெயர் எண் வந்து ஐந்தாம் எண் வருவது ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான விஷயம். காரணம் என்னென்னா, எண்கணித ரீதியாக ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்குமான எண்களை தான் நம்ம எப்போதுமே கணக்கில் எடுத்துக்குவோம். அதுலேயும் ஒன்றிலிருந்து நான்கு வரைக்கும் ஒரு செட்டு, இந்த பக்கம் ஆறிலிருந்து ஒன்பது வரைக்கும் ஒரு செட்டு, நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் எண் தான் இருக்கும். ஸோ அதே போல் எல்லா மனிதர்களுக்கும் நட்பாக இருக்கக்கூடிய ரொம்ப ஃப்ளெக்சிபிள் குணம் படைத்த எண் எதுன்னு கேட்டிங்கன்னா ஐந்தாம் எண் தான். ஸோ அதுதான் அந்த சாய் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கே அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட அந்த ஐந்தாம் எண்ணினுடைய தன்மையே வந்து அறிவு. அந்த புதன்கிற கிரகம் வந்து ஐந்தாம் எண்ணை வந்து புதன் கிரகம்னு சொல்லுவோம். இந்த ஐந்து அப்படிங்கிற அந்த புதனுக்குரிய அந்த தன்மை வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் கூட வந்து சரியாக அமைந்தால்தான் அவங்க அறிவாளியாக இருப்பாங்க. இல்லாட்டினா வந்து சரிவர அவங்களுக்கு அந்த புத்தி கூர்மைங்கிறது இல்லாமல் இருக்கும் அப்படின்லாம் சொல்கிற சொல்வதுண்டு. அது நிகழ்காலத்துலேயும் பார்க்குறோம் நம்ம. இப்போ சாய்பாபா அவர்கள், ஷிரடி சாய்பாபா அவர்கள் தன்னுடைய இறுதி காலத்தை நெருங்கியதையொட்டி அவர் ஒரு விஷயம் வந்து செய்தார். அது வந்து எண்கள் சார்ந்த ஒரு விஷயமாகவும் இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்து தன்னுடைய பக்தையான லக்ஷ்மிபாய் அவர்களுக்கு ஆசிகள் வழங்க விரும்பினார். தன்னுடைய ஜீவசமாதி காலம் நெருங்கிவிட்டது அப்படிங்கிறத உணர்ந்து அவர் வந்து லக்ஷ்மிபாய் அவர்களை வந்து வர சொல்லி அவங்களுக்கு வந்து என்னுடைய காலம் வந்து முடிய போகுது, நான் இதற்கப்புறம் வந்து அரூப உடலோட தான் இந்த பூமிக்கு மக்களுக்கு எல்லாருக்கும் ஆசிகள் வழங்க போகிறேன். நீ எனது சீடையாக நீ இவ்வளோ நாள் வந்து ரொம்ப சேவை பண்ணியிருக்க, உனக்கு நான் வந்து ஒரு காணிக்கை, உனக்கு ஒரு சன்மானம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆசீர்வாதமாக ஒன்பது நாணயங்களை அவர் வழங்குறாரு. லக்ஷ்மிபாய் அவர்களுக்கு ஒன்பது நாணயங்களை வழங்குறாரு. அந்த ஒன்பது எண் அப்படிங்கிறது வந்து சக்தியின் சொரூபமாக அறியப்படக்கூடிய ஒரு எண். அதோட இந்த நவராத்திரி அப்படிங்கிறத நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, அதே போல் நவ கிரகங்கள்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ எல்லாத்திற்குமே வந்து ஒரு காரணமாக தான் வந்து ஒவ்வொரு விஷயமே இருக்குது. லக்ஷ்மிபாய் அவர்களுக்கு இவர் வந்து ஆசீர்வாதம் வழங்கும் பொழுது ஏன் அந்த ஒன்பது நாணயங்களை அவர் கொடுக்கணும்? இன்றைக்கு வரைக்கும் ஷீரடி போகிறவங்க அந்த ஒன்பது நாணயங்களையும் வந்து அவங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த அவங்களுடைய இடத்திற்கு போய் அந்த நாணயங்களே நம்ம வந்து தரிசிக்கலாம். அவங்க லக்ஷ்மிபாய்க்கு கொடுத்த நாணயங்களை அந்த இல்லத்திலேயே வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த ஒன்பது நாணயங்களினுடைய சிக்னிஃபிகன்ஸ், அதாவது தாத்பரியம் என்னவென்றால், முதலாவது ஸ்ரவணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. முதலாவது ஸ்ரவணம் அப்படின்னா ஒரு இறைவன் சொல் அல்லது ஒரு குரு மகான்களுடைய சொல்லை வந்து கவனமாக கேட்பது. எப்போதுமே வந்து ஒரு பேசுவதை விட கேட்பது வந்து மிக சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிசனிங்கை வந்து, அதுவும் ஒரு இறை சார்ந்த ஒரு விஷயங்களை வந்து அப்படியே ஒரு தாழ்மையோட உட்கார்ந்து கேட்பது அல்லது அதில் கவனம் செலுத்துவதை சிரவணம்னு சொல்லுவோம். இரண்டாவதாக கீர்த்தனம். கீர்த்தனம் அப்படிங்கிறது குரு மகான்களையும் அல்லது இறை சொரூபங்களையும் போற்றி பாடக்கூடியது. இதில் வந்து நம்ம இறைவனை போற்றி தான் அல்லது குரு மகான்களை போற்றி தான் அவர்களுக்கு வந்து மனம் குளிரணுங்கிறது கிடையாது. அது செய்வதற்கு காரணம் நம்மளுடைய மன ஒடுக்கத்திற்காக, அதை போதிப்பதற்காக தான் வந்து கீர்த்தனம் செய்யணும் அப்படிங்கிறாங்க. மூன்றாவதாக ஸ்மரணம். ஸ்மரணம் அப்படின்னா அது வந்து ஞாபகம் வைத்துக் கொள்வது அல்லது இறைவனுடைய பேரை வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து மனதால் வந்து எண்ணிக்கொள்வது. குரு மகான்களை நம்ம வந்து எந்நேரமும் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் கூட வந்து காணா போயிடும் அப்படிங்கலாம். அது ஸ்மரணம். இது மூன்றாவதற்குரியது. நான்காவதாக உரியது வந்து பாத சேவை. பாத சேவைங்கிறது எப்போதுமே வந்து ஒரு குரு மகான்களுக்கு நம்ம வந்து செய்யக்கூடிய சேவையானது நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடியது. அதுலேயும் மிகவும் உயர்ந்தது வந்து பாத சேவை தான். எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா காஞ்சி மகா பெரியவர் இருந்தார், சந்திரசேகரேந்திர பெரியவா இருந்தாங்க. அவங்களுடைய பாதத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் தொற்ற முடியாது. ஏன்னா குருவோடைய பாதத்தை தொடும் பொழுது ஒரு பக்கம் நம்மளுடைய கர்ம வினைகள் தீர்ந்தாலும் நம்மளுடைய அத்தனை விஷயங்களையும் அவங்க வாங்கிக்கிட்டு அதை வந்து மகான்கள் இருக்காங்க. ஸோ அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைத்து விடுவது கிடையாது. ஸோ பாத சேவை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக கருதப்பட்ட காலம். அதில் வந்து ஒரு பக்தர் வந்து காஞ்சி பெரியவருக்கு ஒரு பாத ரட்சையை வந்து செய்து கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அவர் காஞ்சி பெரியவர் வந்து முதல்ல வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதை ஏற்றுக்கொண்ட பொழுது அதை தன்னுடைய காலில் அணிந்து இந்த பாதங்கள் வந்து எங்கே போகணும், இந்த பாத ரட்சை எங்கே போகணுங்கிறத சொல்லி வைத்தார். அதுதான் இன்றைக்கி ஓரிகை அப்படிங்கக்கூடிய இடங்கள்ல இடத்துல ஒரு தஞ்சை பெரிய கோயில் அமைப்பிலேயே கட்டப்பட்ட ஒரு கோயில் ஒன்று இருக்குது, ஓரிகைங்கிற ஒரு வில்லேஜ் பக்கத்தில், காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற வில்லேஜில். ஸோ அங்கே அந்த பாதரட்சை இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு முக் முக்கியத்துவம் வாய்ந்தது தான் அந்த பாத சேவைங்கிறது. அது நான்காவதாக நான்காவது நாணயத்திற்கான அர்த்தமாக எடுத்துக்கொள்ளப்படுது. ஐந்தாவதாக அர்ச்சனை. அர்ச்சனை அப்படிங்கிறது நம்ம பொதுவாகவே இறைவனை வழிபடுவதற்கு செய்யக்கூடியது. அதே மாதிரி பூஜைகள் செய்யக்கூடியது. இது எல்லாமே வந்து ஐந்தாவதை குறிக்கும். ஆறாவதாக நமஸ்கரிப்பது, நமஸ்காரம். நமஸ்கரிப்பது அப்படிங்கிறது நம்ம வந்து இறைவனுக்கு படிந்தல், இறைவனுக்கு தலை வணங்கி நிற்றல் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. ஏழாவதாக தாஸ்யா அப்படிங்கிறாங்க. தஸ்யா அப்படின்னா வந்து சர்வீஸ். ஒரு இறைவனுக்கு நம்ம வந்து அனைத்து வகைகள்லையும் லட்சுமிபாய் அப்படிங்கிறவங்கள நான் இல்லையா, அவங்க ஷிரடி சாய்பாபா வந்து இடத்துக்கும் வந்து ஒரு இடத்துல அவர் வந்து செட்டில்டாக அமரலை, நடந்துக்கிட்டே இருப்பாராம். ஒவ்வொரு ஊருக்கு போயிட்டே இருப்பார். எந்த அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே உக்காந்துராம அவர் போகக்கூடிய எல்லா இடத்துக்கும் இவங்க போவாங்களாம். அந்த வெயில் மழைன்னு பார்க்காம அவங்க நடந்து போய் தேடி கண்டுபிடிச்சி அவருக்கு வந்து அவங்க செய்து கொண்டு போயிருந்த ரொட்டியை வந்து உணவு படைத்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பக்தி சிரத்தையாக இருந்திருக்காங்க. அதுதான் அந்த சர்வீஸ் ஓரியன்டாக சொல்லக்கூடிய அந்த ஏழாவது காணிக்கைக்குரியது. எட்டாவதாக ஷக் யத்வா. ஷக் யத்வானா வந்து ஒரு இறைவனை வந்து நம்மளை விட உயர்ந்தவர் தான், நம்ம வந்து ஒரு மிகவும் அன்னார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு விஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர் தான். இருந்தாலும் அவருடைய அருகாமையில் நம்மை வைத்து கொள்ளும் பொழுது, இப்போ நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கோம், நம்ம ஒரு சில குரு மகான்களை நம்மளுடைய குடும்பத்தில் ஒருத்தராக பார்க்கணும், நம்மளுடைய தாயாக பார்க்கணும், தந்தையாக பார்க்கணும், நம்மளுடைய பாட்டனாக பார்க்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு பாண்டிங்கிறத சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து ஃப்ரெண்ட்லினஸ் அப்படிம்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்லினஸை தான் வந்து இந்த ஷக்கியத்வா அப்படிங்கிறது குறிக்குது. அடுத்தது ஆத்ம விதேனா. ஆத்ம விதேனா அப்படின்னா வந்து மொத்தமாக நம்மளை வந்து சரணாகதி ஆக்கிக்கொள்வது, இறைவனிடம் முழுமையாக நம்மை வந்து ஒப்படைத்துக் கொள்வது. அதாவது நமக்கு எந்த துன்பங்கள் வந்தாலும் என்னோடது இல்லை, அனைத்தையும் நான் வந்து அது நல்லதாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சாதாரணமாக ஒரு மனிதன் வந்து அதிகமாக பணம் சம்பாதித்துட்டாலே எந்த அளவுக்கு ஆட்டம் போடுறாங்கங்கிறத பார்க்குறோம். அந்த பணம் சம்பாதித்த மனிதனுக்கு மிகப்பெரிய அதிகாரமும் கொடுக்கப்பட்டுச்சுன்னா கேட்கவே வேண்டாம், அவன் கடவுளாகவே மாறிடுறான், நான் தான் கடவுள்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறான். ஸோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்காகவே சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம்தான், முதல்ல நீ இறைவனிடம் சரணாகதி அடை. நீ வந்து ஒன் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் சரி, நீ வந்து ரொம்ப ரொம்ப டிவோட்டடாக வந்து அந்த இறைப்பொருளுக்கு கீழே வந்து நம்ம இருக்கணும் அப்படிங்கக்கூடியது. இது வந்து துன்பங்களுக்கும் பொருந்தும். நமக்கு என்ன சிரமங்கள் வந்தாலும் இறைவனிடம் சரணாகதி அடையும் பொழுது அது வந்து தீர்க்கப்படும். மார்க்கண்டேயனுடைய வாழ்க்கையிலையும் அதான நிகழ்ந்தது. மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயதோட அவருடைய ஆயுசு முடியுது அப்படின்னு கணக்கு எழுதிட்டாரு. ஸோ யமபா யம தர்மராஜா வந்து பாசக்கயிறு எடுத்துகிட்டு வந்துட்டார். அப்போ சிவலிங்கத்துக்கிட்ட சிவன்கிட்ட போய் சரணாகதி அடைகிறாரு. லிங்கத்தையே கட்டி அரவணைச்சு அப்போ வந்து மார்க்கண்டேயன் வந்து சிவனை வந்து தன்னுடைய தந்தையாக பாவித்தார். இப்போ இந்த இடத்துல தான் அந்த ஃப்ரெண்ட்லினஸ், அந்த பாண்டிங் பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ நீதான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சரணாகதி அடையும் பொழுது அந்த இடத்துல வந்து விதியே மாறுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு விதி மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு விஷயம்தான் சரணாகதிங்கிறது. இந்த நவ விஷயங்களை, ஒன்பது விஷயங்களையும் குறிப்பால் உணர்த்திய ஒரு தருணம் தான் அவர் தன்னுடைய பக்தையான லக்ஷ்மிபாய் அவர்களுக்கு அந்த ஒன்பது நாணயங்களை தந்தது. ஸோ இந்த இடத்துல இந்த ஒன்பதாம் எண் அப்படிங்கிறது எண்கணித ரீதியாகவும் மிகவும் உசந்த ஒரு விஷயம். ஏன் அதை உசந்தது அப்படின்னு சொல்கிறோம், மற்ற எண்களை காட்டிலும் ஏன் வந்து அதை உச்சத்தில் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் எது ஆட்டுவிக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்பது கிரகங்கள். அந்த ஒன்பது கிரகங்களுக்கும் வந்து நம்ம நட்சத்திரங்களாக எத்தனை நட்சத்திரங்களாக நம்ம முன்னோர்கள் பிரிச்சிருக்காங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களாக பிரிச்சிருக்காங்க. அந்த இடத்துலையும் ரெண்டு ப்ளஸ் ஏழு ஒன்பது தான் வருது இல்லையா? அது மாதிரி இந்த ஒன்பதாம் எண் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இந்த பிரபஞ்சத்தின் ரகசியமே ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் வந்து நம்மளுடைய முன்னோர்களும் சென்று சொல்லி சென்றது, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்களும் கண்டு ஒற்றுக்கொள்வது. அது வந்து இதில் எந்த சயின்டிஸ்ட் வந்து அந்த மாதிரி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி யாராச்சும் குதர்க்கமாக கேள்வி கேட்டிங்கன்னா, நிக்கோலா டெஸ்லா பற்றி நீங்கள் யூடியூப்பில் போய் பாருங்கள். அவர் ஒன்பதாம் எண், மூன்றாம் எண், ஆறாம் எண் பற்றி எந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணாருங்கிற தகவல்கள் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த நிக்கோலா டெஸ்லா அவர்களை போற்றும் விதமாக தான் டெஸ்லா மோட்டார்ஸ்னே இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழிலதிபர் எலான் மஸ்க் தன்னுடைய நிறுவனத்திற்கு பேரே வச்சிருக்காருன்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அவர் உயர்ந்த சயின்டிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒன்பதாம் எண் அந்த அளவுக்கு ஒரு சிறப்புகள் வாய்ந்தது. இதை ஷீரடி சாய்பாபா அவ்வளோ பெரிய மகான் தன்னுடைய வாழ்க்கையில் குறிப்பால் தன்னுடைய பக் பக்தைக்கு உணர்த்தி சென்றார் அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவு வந்து நான் நிறைவு செய்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்குமே வந்து அவரவர்களுக்குரிய பெயர் எண்கணித ரீதியாக பொருந்தி இருந்தால் உங்களுக்குமே வந்து ஒரு நல்ல காலம் எப்போதுமே கை கொடுக்கும். எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் ஒரு சக்தி மிக்க பெயர் வந்து உங்களை அந்த சிரமங்களிலிருந்து காப்பாற்றும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய பெயர் முதல்ல பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல் வரைக்கும் தெரிந்து கொள்ளணும்னாலும் நீங்கள் தயங்க வேண்டாம். உங்களுடைய பெயர், உங்களுடைய பிறந்த தேதியை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஏற்கனவே அனுப்பியவர்களுக்கு நாங்கள் பலன்களை அனுப்பிச்சிட்டேன், அதனால் அவர்கள் திருப்பி அனுப்ப வேண்டாம். புதிதாக அனுப்புபவர்களுக்கு வாய்ப்பு தாருங்கள். ஏன்னா ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு பேருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய நேரம் இருக்கிறதுனால, இது கட்டாயம் இருக்கிறதுனால, நேரம் போதாமையினால் ரொம்ப சிரமத்திற்குள்ளாகிறேன். ஸோ மூன்று நாட்கள் வரைக்கும் கால அவகாசம் கொடுத்தாங்க. மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதே போல் வியாபார பெயராக இருந்தாலும் அனுப்புங்க, குழந்தையுடைய பெயராக இருந்தாலும் அனுப்புங்க. உங்களுக்கான பதிலை நான் தரேன். மறந்துடாமல் நம்ம சாய்ராவ் நியூமராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பும் பொழுது உங்களுக்கான பதிலை நான் மூன்று நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.